ராகு இரண்டாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறது என்றால் கேது என்பது அதற்கு எட்டாம் இடத்தில் சஞ்சரிக்கிறது. ஆகவே பாதிப்பை தரக்கூடிய 4, 8, 12 என்கிற இந்த இடத்தில் எட்டாம் இடத்தில் மேசராசிக்கு எட்டாம் இடத்தில் கேது சஞ்சரிக்கக்கூடிய இந்த நிலை அவ்வளவு சிறப்பான நிலை அல்ல. ஆகவே பயணங்களிலும் பயணம் சார்ந்த வழிகளிலும் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். எட்டாம் என்பது மறைவு ஸ்தானம். அதே நேரத்தில் செவ்வாயுடைய இடத்தில் கேது சேர்வது விபத்துகள் சார்ந்த வகையில் ஏற்படுத்தக்கூடியதாக அமைந்துவிடும். ஆகவே இந்த ராசி நேயர்கள் எப்பொழுதும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உடல் நலத்தில் கவனமாக இருக்க வேண்டும். இவர்களுக்கு அதிர்ஷ்டமான கிரக திசைகள் நடந்திருந்தால் கவலை இல்லை. இருந்தாலும் கூட எட்டாம் இடத்தில் கேது சஞ்சரிப்பது உடல் ஆரோக்கியத்திற்கு கேடு தரக்கூடிய இடமாக இருப்பதால் நீங்கள் அந்த விஷயத்தில் கவனமாக இருப்பது நல்லது.